கபில முனிவரும் மகாலட்சுமியை தகுந்தவாறு ஆதரித்தார். ஸ்ரீஹரி கொல்ஹாபுரம் சென்று அங்கு லக்ஷ்மி தேவியை தேடினார். அவ்விடத்தில் அவர் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வேதனை அடைந்தார். அதன் பிறகு லக்ஷ்மி தேவியை ஒரு அர்ச்சாரூபமாக அமைத்து அந்த ரூபத்தை பூஜித்து வந்தார். இவ்வாறு 10 வருட காலம் அவ்விடத்திலேயே தவம் செய்து வந்தார். ஓர் நாள் அசரீரிவாணி சொன்ன வார்த்தைகள் அவர் காதில் விழுந்தன. தேவதேவனே, ரமாதேவி இப்போது இங்கு உனக்கு தென்பட மாட்டார். இங்கிருந்து சென்று சேஷாசலம் அருகே ஓடுகின்ற ஸ்வர்ணமுகியை அடைந்து அந்த நதிக்கு வடக்கில் நதிக்கரையில் தவம் புரிவாயாக. சொர்க்கத்திலிருந்து ஸ்வர்ணகமலங்களை கொண்டு அங்கே பிரதிஷ்டை செய்வாயாக. அதற்கு கிழக்கில் சூரிய தேவனை பிரதிஷ்டை செய்தால் அந்த கமலம் நிரந்தரமாக விரிந்து ஒளிக்கும் நிலையை அடையும். நீ அக்கமலத்தின் மீது பார்வையை நிலைநிறுத்தி ரமாதேவியை பூஜித்தால் தேவி பிரத்யக்ஷம் ஆவார். 12 வருட காலம் உன் மனதில் லக்ஷ்மி தேவியை நிறுத்தி மௌனமாக லக்ஷ்மி மந்திரத்தை ஜபம் செய்தால் அவர் தோன்றுவாள். அப்போது அவரை உன் மார்பில் நிறுத்தி கொள்வாயாக என்று கூறியது. அதை கேட்ட ஸ்ரீனிவாசர் கண்களை திறந்து அவை யாவுமே அசரீரிவாணியின் சொற்கள் என்று தெரிந்து கொண்டு பின் கருடனை நினைத்தார். கருடன் அங்கு வந்தார். கருடன் மீது ஏறி சேஷாத்திரியை அடைந்தார். அந்த மலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய அகஸ்தியருடைய ஆசிரமத்திற்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சித்திஸ்தலத்தை அடைந்தார். அங்கு வாயுதேவனை நினைத்து அவன் வாயிலாக ஸ்வர்க்கத்தில் இருக்கக்கூடிய 1000 தளமுள்ள பத்மத்தை கொண்டு வரச் செய்தார். பாறையிலே கோகர்ணம் அளவிற்கு ஒரு பள்ளத்தை தோண்டினார். அதில் பத்மநாளத்தை நட்டார். கிழக்கில் சூரிய தேவனை பிரதிஷ்டை செய்தார். மேற்கு திசையிலே பத்மாசனத்திலே உட்கார்ந்து மிகவும் தீவிரமாக லக்ஷ்மியுடைய மந்திரத்தை ஜபித்து கொண்டு மனதிலே தியானித்தார். இதுவரையில் ஸ்ரீஹரி பத்மாவதியை விட்டு சென்று 22 வருடங்கள் ஆகி இருந்தது. பாதாளத்தில் கபிலாசிரமத்தில் இருந்த லக்ஷ்மி தனக்காக தன் பதி தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அறிந்து ஓர் நாள் கபில மகரிஷியிடம், முனிவரே, ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதியை மணம் செய்து கொண்டார். அவளை மலையில் விட்டுவிட்டு தற்போது எனக்காக மலையடிவாரத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், தான் ஸ்ரீஹரியை விட்டு வருவதற்கு பிருகு மகரிஷியின் பாதஸ்பரிசம்தான் காரணம் என்று கூறினார். லோகமாதா, நீ ஸ்ரீனிவாசரின் நித்யான பாயினி. அவர் எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலும் அத்தனை தேகங்களை பூண்டவள் நீ. நீங்கள் இருவரும் ஆதி தம்பதிகள், மூ உலகங்களையும் படைத்தவர்கள். ஏதேனும் ஒரு முக்கிய காரியம் இருப்பதால் மட்டுமே உங்களுக்குள் பிரிவு ஏற்பட்டிருக்கும். நீ தவறு செய்தாய் என்று சொல்லுவதற்கு நான் யாரம்மா? இருப்பினும் நான் என் கருத்தை கூறுகிறேன் தாயே.